ஒரு மாதிரி அப்படியே சாரல் அடிக்குது கைஸ். இருங்க, அங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ரொம்ப வருத்தங்க, நான் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இங்க ஒருத்தர் நின்றுருக்காரு. வணக்கம் and welcome to Vignes vlogs. அப்ப இன்னைக்கு சம்பவம் என்னன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கடல் கன்னி ஷோவாமா. நம்மளாம் தண்ணினாலே தலையில குதிக்கிறாள், இதுல வேற கண்ணின்னு வேற சொல்லிட்டாங்க. அதனால வீட்டுல இருக்கவே முடியலையாக்கு. அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன். நான் ஏன் உங்களையே கூப்பிட்டு வந்தேன்னு பாத்தீங்கன்னா, யாம்பற்ற இன்பம் பெருகை வையகம், அதனாலதான் நான் உங்களையே கூப்பிட்டு வந்திருக்கேன். அது இல்லாம இது வந்து நம்ம நாட்டு கடல் கன்னி கிடையாது. இது வந்து பசிபிக் ஓஷன்ல இருந்து இல்ல, இது பாத்தீங்கன்னா அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து அந்த கடல் கன்னி, ரெண்டு கடல் கன்னி கூப்பிட்டு வந்திருக்காங்க. அந்த கடல் கன்னி பார்ப்போம். அந்த கடல் கன்னி பாக்குறதுக்கு இப்ப நம்ம போய் டிக்கெட் வாங்குவோம். டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடி இங்க கார் பார்க்கிங்க்கு 40 ரூபா, பைக் பார்க்கிங்க்கு 20 ரூபா. இந்த பணத்தை இருந்தாலே நம்ம பணக்காரன் ஆயிரலாம் போல. இல்லாம டிக்கெட்டுக்கு 120 ரூபா. ஒருவேளை இந்த கார் பார்க்கிங்க்கு காருக்கு 4 வீல் இருக்கு, பைக்குக்கு 2 வீல் இருக்கு, அதனால இந்த 40 20 போல. இந்த ஸ்டெப்னி வச்சு வர்ற காரெல்லாம் இப்பெல்லாம் யோசிக்க தோணுதே இல்லை.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
கைஸ், அப்புறம் நம்ம டிக்கெட் வாங்குறதுக்கு கவுண்டருக்கு வந்தாச்சு. டிக்கெட் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. நம்ம போய் டிக்கெட் வாங்க போறோம். ஆடி ஆஃபர் எது இல்லையா? தீபாவளி ஆஃபர் உள்ள என்ன கடல் கன்னி தானே? வெளிநாடா? வெளிநாடா கடல் கன்னி. நன்றி நன்றி நன்றி. அங்க உங்களுக்கு தெரியுது இல்ல, அங்க கேமல்லாம் கொண்டு போறதுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளவு பெரிய ஹை பட்ஜெட்லாம் கிடையாது. இது எழுத்துல இந்த வழியா தான் நம்ம உள்ள போனோம். இந்த வழியா உள்ள போய் டிக்கெட் கொடுப்போம். ஒரு வழியா டிக்கெட்டை கொடுத்தாச்சு. டிக்கெட் 120 ரூபா. என்னமோ அந்த சுரங்க பாதை மாதிரி உள்ளேயும் வெளியே உள்ள வெளியே இருக்கு. லைட்டு நிறையாவே இருக்கு. இப்ப நம்ம உள்ள கைஸ், உங்களுக்கு நான் ஒண்ணு காட்டுறேன், இருங்க. அங்க பாருங்க, செம்மையா இருக்கு. எப்படி இல்ல மொத்தம் இது பாக்குறதுக்கு மொத்தம் 3 எண்ணமாக்கும். ஒண்ணு வந்து இது பாத்தீங்கன்னா இது ஏதோ ஸ்னோ வேர்ல்டாமா. ஸ்னோ வேர்ல்டு மாதிரிலாம் தெரியல, ஆனா நல்லா இருக்கு. இதெல்லாம் நான் அந்த கல்யாணத்துல பார்த்தது, இப்பதான் பாக்குறேன். அப்புறம் செகண்ட் தான் பாத்தீங்கன்னா கடல் கன்னி, நம்ம சொன்ன மாதிரி இம்போர்ட் ஆக்கும். மூணாவது பாத்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸ் எல்லாம் என்னன்னு தெரியாது. ஃபால்ஸ் ஒரு வழி உள்ள வந்தாச்சு. இது ஸ்னோ வேர்ல்டுனாங்க. நான் என்ன தேடிட்டு இருக்கேன்னா ஸ்னோவை தேடிட்டு இருக்கேன். ஃபுல்லும் பாத்தீங்கன்னா அவங்களை ஏமாத்தி போட்டாங்க. இங்க பாருங்க, ஃபுல்லு ஃபிளெக்ஸ் அடிச்சு வச்சிருக்காங்க. ஃபிளெக்ஸை காட்டுறேன் பாருங்க. இந்தா, இது ஃபுல்லும் ஃபிளெக்ஸ் அடிச்சு விட்டு இந்த பச்சை குழந்தை ஏமாத்திட்டாங்க. நீங்க பாத்தீங்கல்ல, கலர் கலர்ல லைட்டை போட்டு ஏமாத்திட்டாங்க. அவ்வளவுதான். இது நம்மளுக்கெல்லாம் கிடையாது. நம்ம இங்க பார்க்க வந்தது வேறையாக்கு. இது வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டியது. இந்த இங்க ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அது பார்க்கும்போது ஃபால்ஸ் மாதிரி எனக்கு தெரியல, ஏதோ இந்த சோப்பு துவைச்சிட்டு சோப்பு நுரைய ஊத்துனா ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது ஃபால்ஸ் மாதிரிலாம் கிடையாது. அடிக்குமோ கைஸ், இது ஏதோ லெதர்ல செஞ்சிருக்காங்க போல. இங்க நிறைய பெண் குயின்லாம் இருக்கு. ஸ்னோ வேர்ல்டுனாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஏசியாச்சும் போட்டிருக்கலாம். ஏசியும் கிடையாது. ரொம்ப கஷ்டமா இருக்கு கைஸ். அடுத்தபடியாக ஒரு ஜூவே இருக்கு பாத்தீங்களா? பைத்தான் பாம்பு, அப்புறம் அது என்னன்னு எனக்கு தெரியல, இது என்னன்னு தெரியல. இதெல்லாம் எங்க பயாலஜி மிஸ் பார்த்தா செருப்பால் அடிப்பாங்க. இதுக்கு நான் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ், அதை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்க ஃபுல்லும் ஆப்பிள். ஆனா எவ்வளோன்னு தெரியல. கிலோலாம் கிலோ கிலோ அளவுக்கு கேட்டா கொடுப்பாங்களான்னு தெரியல. ஃபுல்லும் ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் ஃபுல்லும் பார்த்தீங்களா? இந்த ஃபுல்லும் இந்த சும்மா அந்த பிளாஸ்டிக். இங்க ஒரு நூல் ஒரு வீடு இருக்கு கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க பெரிய ஒரு முதல்ல ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு பல்லு பெருசாக்கும். இந்த பல்லு விளக்கச்சானா என்னெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த சேர் பார்த்தீங்களா? இந்த சேர் புது டிசைனு. இது வந்து டிசைன்லாம் தெரியாது எனக்கு தெரிஞ்சு. இந்த பெயிண்ட் அடிக்கும் போது இந்த பெயிண்ட் எல்லாம் உழுவும்ல, அந்த பெயிண்ட் உழுவும் போது அவங்களுக்கு தெரியாம தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இது ஒரு டிசைன்னு சொல்லி நம்ம ஏமாத்துறாங்க. இதுக்கு 120 ரூபாயான்னு தெரியல. தெரிஞ்சு இது வந்து ஸ்னோ வேர்ல்டு எல்லாம் கிடையாது. எனக்கு என்ன சொல்றேன்னா இது வந்து ஸ்னோ வேர்ல்டு மாதிரி தெரியல. விநாயகர் சதுர்த்திக்கு அந்த இது பேர் என்ன, அந்த களிமண்ணா, இந்த களிமண்ணை சிலையை செஞ்சுட்டு அந்த தண்ணி வாரி ஊத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஊத்திட்டாங்க போல. அதை ஒரு டிசைனா வச்சு இவங்க நம்மளை ஏமாத்துறாங்க. அங்கேயும் இங்கேயும் லைட் செட்டை போட்டு நம்மளைய கவர்ந்துட்டாங்க. லைட்டு மட்டும் இல்லைன்னா கண்டுபிடிச்சிடலாம். இங்க வேற இந்த ரோஸ்ல இருந்து எல்லாமே பிளாஸ்டிக். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட். அடுத்ததாக நம்ம போய் கடல் கண்ணியை பார்க்க போறோம். நீங்க அவளுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தது இப்ப நடக்க போகுது. நான் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு போறேன். பாவம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதி துணி தான் போட்டிருக்காங்க. அது
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
குளிருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எதுக்கு சரி உங்களை நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன். ஓகே ஒரு வழியா உள்ள வந்தாச்சு. என் மூஞ்சி பார்த்துமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரே புன்னகையா இருக்கு. சைட்ல தான் இருக்காங்க. போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்ததுங்க.
ஐயோ, அதிசயத்தை பாருங்களேன். இது அதிசயம் இல்லையா?
சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு அரைக்குறையா துணியை கொடுத்து இந்த வாட்டர்ல இறக்கி விட்டு ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க? அது நம்மளுக்கு என்னமோ சந்தோஷமா தான் இருக்கு. அக்கா இந்த பக்கம் திரும்புங்களே, போய் அக்கா இப்படி திரும்புக்கா. என்னங்க நம்மள ஸ்கூலு காலேஜ்ல தான் ஒரு பொண்ணு மதிக்க மாட்டேன்னு சொல்லி இங்க தண்ணி கிட்ட வந்தா இந்த தண்ணியே பாத்தீங்கன்னா போடா பண்ணின்னு சொல்லி இது பண்றாங்க. என்னன்னே தெரியல, மனசு ஒரு வருத்தமா இருக்காது. இது வந்து பின்னாடி, இது முன்னாடி காட்டுறேன், பின்னாடி எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா நம்ம இந்த பக்கம் நின்னா அவங்க அந்த பக்கம் போறாங்க, அந்த பக்கம் நின்னா இந்த பக்கம் வராங்க, அந்த பக்கமே நின்னா இது என்ன நியாயமா? நீங்களே சொல்லுங்க, நியாயமா? நான் ஒரு நாள் போல ஒரு நாளா இருக்க மாட்டேன். சுருக்குன்னு ஆயிடுச்சுன்னா அப்புறம் முடிஞ்சு. வித்தையெல்லாம் காட்டுறாங்க, பொருள் வித்தையெல்லாம் காட்டுறாங்க. இது வந்து யாரு எங்க இருந்து வராங்களோ எனக்கு தெரியல.
ஐயா இல்ல, எனக்கு ஏதோ ஒன்று பண்ணிடுவேன் தான் நினைக்கிறேன். 3 மணி நேரமா இங்கேயே தான் நின்றுருக்கேன். அதே பக்கமே தான் திரும்பி நின்றுருக்காங்களாக்கு. கைஸ், அப்ப நம்ம ஒரு வழியா கடல் கன்னி பார்த்து முடிச்சாச்சு. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னா லண்டன்லயா இருக்கு? இல்ல இல்ல இல்ல, பாரிஸ்ல இருக்கோம். பாத்தீங்கல்ல, விசாவும் இல்லாம பாரிஸ் வரலாம். இங்க நிறைய இடம் இருக்கு. பாரிஸ், துபாய், நிறைய இடம் இருக்கு. உங்களுக்கு காமிக்கிறதுக்கு இவ்வளவுதான் இருக்கு. கடல் கன்னி கூட எனக்கு அந்த மாதிரி தெரியல. ஃபால்ஸ் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அந்த ஃபால்ஸ் இப்ப நான் காட்டணும். நான் என்ன நினைச்சேன்னா, ஃபால்ஸ்னா தண்ணிலாம் இல்லாம ட்ரூவார் ஃபால்ஸ் மாதிரி ஆயிருமோ அப்படின்னு நினைச்சு நான் பயந்துட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் கிடையாது. பாட்டை போட்டு அறுக்குறாங்க. நம்ம சொன்னாலும் ஆனா பேசுறது கேட்க மாட்டேது. தயவு செய்து உங்களுக்கு ஜிபேல கூட நான் 50 ரூபா அனுப்பிச்சு விடுறேனே, பாட்டை ஆஃப் பண்ணுங்கன்னா பாட்டை ஆஃப் பண்ணி தொலைய மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, இப்ப நம்ம உங்களுக்கு போய் நான் அந்த ஃபால்ஸை காட்ட போறேன். ஃபால்ஸை காட்டுவோம். இது பாத்தீங்கன்னா மூணாவது, இது வந்து மூணு நைகரா ஃபால்ஸ். இதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால போகணும்னு அவசியமே கிடையாது. இப்ப நான் உங்களுக்கு அந்த அருவியை நான் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஒரு மாதிரி அப்படியே சாரல் அடிக்குது guys. இப்ப நீங்க அந்த ஃபால்ஸை பார்த்துருப்பீங்க. ஃபால்ஸ் சூப்பரா இருந்துச்சு. நான் 2 நாளா குளிக்கல. இங்க வந்து நின்ன உடனே ஃபுல்லும் குளிச்சா. போட்டோ நிறைய எடுக்கலாம். கேர்ள்ஸ் உங்களுக்கு தான் இங்க வந்து போட்டோ எடுக்கலாம். அடுத்து நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபுட் கோர்ட். ஃபுல் இங்க இருந்து அது முடியும் கடை எல்லாமே இருக்கு. ஆனா எல்லாமே பிள்ளைங்களுக்கு தான் இருக்கு. இதான் இந்த மாதிரி இப்படி அமுக்கணும்னா அந்த கடைக்காரங்க செருப்பெல்லாம் அடிக்காம இருந்தா சரி. பசங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. உள்ள போனா இந்த கூலிங் கிளாஸ், கண்ணாடி, அப்புறம் இந்த கிளிப்பு, லவ் பண்றவங்களுக்குலாம் கரெக்டு. நம்மளுக்கு இங்க வந்தோமா நீட்டா போய் ஒரு அப்பளத்தை சாப்பிட்டோமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்கும்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
இங்க 2 பேர் லைசன்ஸ் எல்லாம் வண்டி ஓட்டிட்டு இருக்கானுங்க. நெல்லு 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 நெல்லு, ஸ்டாப். லைசன்ஸ் எங்க? லைசன்ஸ்
லைசன்ஸ் நக்கோ.
லைசன்ஸ் லைசன்ஸ் இருந்தா தான்டா போகணும்.
எங்க வண்டி.
உங்க வண்டியா? உன் பேர் என்ன? உன் பேரு? ஸ்கூலு விட்டு ஓடி வண்டியா? கட்டடிச்சியா? சரி ஓகே, நீங்க போங்க, பாய். பாப்போம், பாய் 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 பாய். நிறைய ரைடு நிறைய இருக்கு. நம்ம ஆனா இதுக்கு நம்ம தனியா பே பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்க வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். அங்க கோஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு இருக்கு. 90 சினிமாஸ்ன்னு இருக்கு. இதெல்லாம் நம்ம பட்ஜெட்டுக்கு செட் ஆகாது. என்னென்னமோ இருக்கு. Car, bike, train, giant wheel நிறைய இருக்கு.
ஒரு வேளையை சுற்றி பார்த்தாச்சு, எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கடைசி மெயினாக இந்த ஃபால்ஸை யாரும் மிஸ் பண்ணிடுறாங்க. ஃபால்ஸ் சூப்பராக இருக்கு. ஓகே, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா யூடியூப்ல பண்ற சாங்கி சமுதாயம் எல்லாம் பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இருந்து உங்களிடம் ஓகே. ஒரு வேளையா எல்லாம் முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேற ஏதாவது வீடியோ எடுக்கலன்னா மழை வந்துடுது, எல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி லைட்டும் போயிடுது. நம்ம தண்ணினாலே தலையில நடக்கிற ஆளு, இது தண்ணி வேற. போய் ஒரு கை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி.